Chinna Marumagal சீரியலில் அடுத்தது என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சேதுடைய தங்கச்சி கல்யாணம் நடக்க போகுதுன்னு சேது ரொம்ப சந்தோஷமாக இருக்கார். ராஜாங்கத்துக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஆனால் நம்ம மாப்பிள்ளை எந்த வகையில் நல்ல மாப்பிள்ளை அப்படின்னு திடீர்னு பார்த்த மாப்பிள்ளையை கல்யாணத்தை முடிச்சு வைக்கணும்னு ராஜாங்கமும் நம்ம இவரும் யோசிக்கவும் இல்லை. இப்போ நம்ம ராஜாங்கத்துடைய பொண்ணு வந்து டிரைவரை தான் லவ் பண்ணுறாங்கன்னு தெரிய வரப்போகுது. அங்கே டிரைவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, நம்ம அவங்க ராஜாங்கத்து பொண்ணுகிட்ட போய் ரூமில் பேசுகிறாங்க. நீ எதுவும் மனசை போட்டு குழப்பிட்டு இருக்காத அப்படின்னு. நீங்கள் வந்து இப்படி சொல்லாதீங்க, நான் உங்களை மனசார லவ் பண்ணுறேன், இந்த கல்யாணம் மட்டும் நடந்துடுச்சுன்னா அவ்வளோதான், என்னை உயிரோட பார்க்க முடியாதுன்னு சொன்னோன்னே இங்கே வந்து நம்ம ஈஸ்வரி இந்த விஷயத்தை கேட்டுருந்தாங்க. ஏய் இங்கே பத்தியாடி, இவன் டிரைவரோட இவ லவ் பண்ணிக்கிட்டு இருக்கா, இந்த விஷயம் வந்து வீட்டில் உள்ளவங்க யாருக்குமே தெரியாது, இதை வந்து நம்ம காட்டி கொடுக்கவும் கூடாது. காரணம் நம்ம விடிஞ்சா கல்யாணம், நமக்கு தேவை துட்டு தான், இவ கல்யாணம் முடிக்கிறாங்கிறது தானே சொல்லியிருக்கா, இதை வீட்டில் போய் பூகம்பத்தை போய் சொன்னோம்னா அவ்வளோதான், உங்கள் அத்தைக்காரி வந்து வேறு இடத்துல வந்து எப்படி பொண்ணை பார்த்து கல்யாணத்தை முடிச்சு வச்சிருவா. ஆனால் நம்ம மாப்பிள்ளைய சீக்கிரத்தில் விடிஞ்சா கல்யாணத்தை பார்த்துட்டு நம்ம முடிச்சு வைக்கிறது நம்ம பொறுப்புடி அப்படின்னு மகாட்ட சொல்கிறாங்க ஈஸ்வரி. இந்த சைட்லேருந்து நம்ம இவங்க இருக்காங்க தாமரை போய் நம்ம சேதுட்ட போய் சொல்கிறாங்க, இங்கே பாருப்பா, நீ வந்து உங்கள் அம்மா பேச்சை சின்னம்மா பேச்சை கேட்டுட்டு உன் தங்கச்சிக்கு ஒரு மாப்பிள்ளை பார்த்துருக்கீங்க, அந்த மாப்பிள்ளை நல்லவனா கெட்டவனானே உங்களுக்கு தெரியலை, ஆனால் அவன் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் எந்த லெவலுக்கு நல்லா இருக்குமோ எனக்கு டவுட்டாக இருக்குப்பா, கொஞ்சம் விசாரித்து கல்யாணத்தை முடிச்சு வைப்போமே அப்படின்னு தாமரை சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னே அங்கே இருக்கக்கூடிய கருப்பும் நம்ம சேதும் பார்த்துட்டு, கல்யாணம் விடிஞ்சா கல்யாணம், என்ன பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழ் சொன்ன மாதிரி இந்த தாமரையும் இவங்களும் இப்படி சொல்கிறாங்களே, நம்ம என்ன ஏதாவது போய் கண்டுபிடிக்க, நம்ம எதுவும் இருந்தால் போய் லாட்ஜில் போய் கண்டுபிடிப்போம்ட்டு கிளம்பி போகிறாரு கருப்பன். அங்கே கருப்பன் போய் 2 நாளாக தேடி ஏதாவது துருப்பு கிடைக்கும் இந்த லாட்ஜில் யார் வந்து வாராங்க போகிறாங்கன்னு. இந்த தாமரையும் இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டதுனால இங்கே தாமரையை அதே லாட்ஜுக்கு வந்து தங்குறாங்க. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் வந்து ஃபோன் போட்டு கேட்குறாங்க, அங்கே போன விஷயம் என்னென்ன ஆச்சு ஏதாச்சுனே அப்படின்னு கருப்பன்ட்ட கேட்குறாங்க. இங்கே தாமரையும் வந்திருக்காப்பா, அவள் எதுக்கு இங்கே வந்தா, என்ன ஏதுன்னு தெரியலம்மா, வந்திருக்கா, இங்கே தான் தங்கியிருக்கா அப்படின்னு கருப்பு ஃபோன் போட்டு சொல்கிறாங்க. இந்த லாட்ஜில் தங்கியிருக்கவங்க கேமராவில் பார்த்துட்டு தாமரை ரொம்ப சூப்பராக இருக்காங்க அப்படின்னு மாப்பிள்ளைக்கு ஃபோன் போட்டு சொல்கிறாங்க. இது பொண்ணு வீட்டுக்காரங்கன்னு நம்ம மாப்பிள்ளைக்கு தெரிய வரல இன்ன வரைக்கும். இங்கே வந்து பார்த்தோன்னே நம்ம மாப்பிள்ளைக்கு தூக்கி வாரி போடுது, இது பொண்ணு வீட்டுக்காரங்கெல்லாம் அப்படின்னு தூக்கி வாரி போடவும் நம்ம தாமரை முழிச்சு பார்க்குறாங்க. அப்போ நீங்கள் இந்த லாட்ஜில் நீங்கள் தப்பானவன் தானா அப்படின்னு சொல்லவும் நம்ம தாமரையை அங்கே அடித்து போடுறாங்க. இந்த சவுண்டு கேட்டுறது நம்ம கருப்பனுக்கு வெளியே இருந்து. இதை கேட்டோன்னே உடனே சேது மாப்பிள்ளைக்கு ஃபோன் போட்டு சொல்கிறாரு கருப்பன், என்ன இவ்வளோ பெரிய விஷயம் பண்ணியிருக்காரா அந்த மாப்பிள்ளை, இருங்க நான் உடனே கிளம்பி வரேன்னு சேது வந்து அங்கேருந்து கிளம்பி வராரு. இப்போ வசமாக சிக்கிறாங்க நம்ம மாப்பிள்ளை வீட்டில் இருக்கக்கூடிய ஈஸ்வரியும். அடுத்தடுத்த எபிசோடு இப்படி தான் நண்பர்களை போக போகுது.